ராதிகா சரத்குமார் அவர்கள் இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னும் வீல் சேர் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக மாறி இருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் 90 காலகட்டங்களில் ரொம்பவே கொடிகட்டி பறந்தவங்க தான் Actress ராதிகா சரத்குமார் அவர்கள். அவங்க சமீபத்திலையுமே ஏகப்பட்ட படங்களில் ரொம்பவே முக்கியமான கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு சமீபத்தில் அறுவை சிகிச்சை ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க கொஞ்சம் வெயிட் போடவும் அவங்களோட கால்கள் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இதற்கு முன்னாடியே ஆப்ரேஷன் நடக்க வேண்டியது. ஆனால் அவங்க படங்களில் கமிட் ஆனதுனால அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சமீபத்தில் தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இந்த ஆப்ரேஷன் முழுக்கவே சரத்குமார் அவர்கள் அவங்க ஒய்ஃப் கூடவே இருந்து நல்லபடியாக கவனிச்சிருந்திருக்காரு. அண்ட் அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸை சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தொடர்ந்து அவங்கள பற்றி ஏராளமான நியூஸஸ் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, ராதிகா சரத்குமார் அவர்கள் இதுக்கப்புறம் நடக்கவே கூடாதாமா. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது அங்கே தான் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது இதுக்கப்புறம் அவங்க நடந்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாதத்துக்கு அவங்கள என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீல் சேர்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ட்ராவல் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் கூட ஒரு சப்போர்ட்டை வச்சுக்கோங்க, வீல் சேரே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் சீக்கிரம் ரெக்கவரி ஆகுவீங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து 1 மந்த் கழிச்சுமே நீங்கள் வீல் சேர்லாம் தூக்கி போட்டுட்டு எப்பவும் போல் இருக்கக்கூடாது. 1 மந்த்துக்கு அப்புறமுமே நீங்கள் வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு 3 மந்த்ஸ்க்கு நீங்கள் ரொம்பவே சேஃப்டியாக இருங்க. அதிக அளவு நடக்காதீங்க, ரொம்ப நேரம் நிற்காதீங்க, உங்கள் கால்களை ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்களாமா. ஸோ இனி வரப்போகிற 3 மாதத்துக்கு ராதிகா சரத்குமார் அவர்கள் நடக்கவே கூடாது அப்படின்னும் வீல் சேர் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு தகவல்கள் இப்போ சோசியல் மீடியா பக்கம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களால நடக்கவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி நடக்கவே முடியாது இல்லை, ஆப்ரேஷன் சமீபத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப காலுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ராதிகா மேம் ஸ்பீடி ரெக்கவரி ஆகி மறுபடியும் tamil சினிமா மட்டுமல்லாது எல்லா லாங்குவேஜ்லையுமே ஏகப்பட்ட படங்கள் பண்ணி நம்மளை என்டர்டெயின் பண்ணணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க Actor சூர்யா அவர்களோட 45வது படத்தை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் இயக்கி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் அப்படிங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் இந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட் சோசியல் மீடியாவில் வைரலாக போகுது. அது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் த்ரிஷா அவர்கள் தான் கதாநாயகியாக நடிக்கிறாங்களாமா. கிட்டத்தட்ட சூர்யா கூட சேர்ந்து அவங்க 6 படம் பண்ணியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி மௌனம் பேசுதேன்னு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் கேப்புக்கு அப்புறம் சூர்யா கூட அவங்க மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சூர்யா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சது கடைசியாக எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான். ஸோ பல வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் சூர்யா இரட்டை வேடத்தில் நடிக்க போறாரு. அதுவும் ஒரு சாமி கதாபாத்திரத்தில் நடிக்க போறாரு. ஐயனார் அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதன் மூலியமா கிட்டத்தட்ட சூர்யா அவர்கள் த்ரிஷா கூட ஜோடி சேர்ந்தும் பல வருஷங்கள் ஆயிடுச்சு, இரட்டை வேடம் நடிச்சும் பல வருஷம் ஆகிருச்சு. ஸோ இது ரெண்டும் மறுபடியும் வருது, சூர்யா அவர்கள் அவரோட பழைய ஃபார்முக்கு திரும்பி வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் சூர்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் tamil சினிமாவில் அவர் பயங்கரமாக கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.